நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் பீமிங் சேனல். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப நம்ம பார்க்க போறது இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல நடிகர் சிம்பு நடிப்புல உருவான அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படத்தை பத்தி தாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆன நல்ல பல படங்கள் வெளிவந்தது. அதனால இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாதல படம் ஊத்திக்கிச்சு. அவரோட சாதாரண ஆக்டிங்கே பார்க்க முடியாது. இதுல தாத்தா கெட்ட போட்டா படம் எப்படிங்க ஓடும்? படத்தை பத்தின மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க போனா கழுவி கழுவி ஊத்துறாங்க. படம் ஆரம்பிச்ச ஸ்டார்டிங்லேயே தலைவலி, டென்ஷன் எழுந்து போக ஆரம்பிச்சுட்டாங்க. இன்டர்வலுக்கு அப்புறமாவது படம் பாக்குற மாதிரி இருக்கும்னு நினைச்சா ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட அது இன்னும் மோசம். வாந்தி வராது ஒண்ணுதாங்க மிச்சம். சிம்பு இந்த படத்தை எடுத்ததுக்கு எடுக்காமலே இருந்திருக்கலாம். பெஸ்ட் மூவிக்கு அவார்ட் கொடுக்குற மாதிரி ஒஸ்ட் மூவிக்கு அவார்ட் கொடுக்கணும்னா அது இந்த படத்துக்கு தாங்க. இந்த படத்தை பார்த்த சிலர் ரத்த கண்ணீரை வடிக்கிறாங்க. இவர் பேச ஆரம்பிச்சா பலர் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க சிம்புவோட டயலாக். இதெல்லாம் கேள்விப்பட்ட சிம்பு மன உளைச்சலுக்கு ஆளாகி துக்கம் தாங்காம தூக்கிலே தொங்க போயிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். என்னதான் சிம்பு அஜித் ஃபேனா இருந்தாலும் ஆறுதல் சொல்ல வந்தது என்னமோ நம்ம இளைய தளபதி விஜய் தாங்க. நமக்கு செட் ஆகாத கெட்டப்ப ஏங்க பண்றீங்க? படங்கிற பேர்ல மக்களோட எதிர்பார்ப்பை கெடுக்காதீங்க. இந்த லட்சணத்துல தமன்னா மாதிரி ஹீரோயின் கேக்குதா உங்களுக்கு? இதுல ரொமான்ஸுங்கிற பேர்ல அசிங்கப்படுத்தி வச்சிருக்கீங்க. நான் தெரியாம தான் கேக்குறேன், பார்ட் ஒன்னுக்கே கழுவி கழுவி ஊத்துறாங்க. இதுல நீங்க பாகுபலி பார்ட் ஒன்னு ரேஞ்சில கிளைமேக்ஸ் கொடுக்கணும்னு ட்ரை பண்ணி கேவலப்படுத்தி வச்சிருக்கீங்க. இதை பார்த்த பிரபாஸ் அல்லாத குறைதாங்க. பார்ட் ஒன்னே பார்க்க முடியல. தயவு செஞ்சு பார்ட் டூ எடுத்துறாதீங்க. நெக்ஸ்ட் மூவிக்கு எப்படியும் உங்க கூட எந்த ஹீரோயின் நடிக்க போறதில்ல. அநேகமா கோவை சரளா தான் உங்களுக்கு ஹீரோயினா கிடப்பாங்கன்னு நினைக்கிறோம். சோ இதுக்கு மேல எந்த கேவலமான படத்தையும் கொடுக்காதீங்க. இதையும் மீறி நான் நடிப்பேன்னு பிடிவாதம் பிடிச்சா அந்த படத்தை உங்களை தவிர வேற யாருமே பார்க்க மாட்டாங்க. இதை பத்தின உங்களோட கருத்தை கீழே உள்ள கமெண்ட்ஸ் மூலியமா பதிவு செய்யுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.